பிறர் குற்றம் காண்பது போல தன் குற்றம் காண்பவன் மகிழ்ச்சி அடைகிறான். வரி தண்டுபவர்கள் இந்த ரோமையருக்குரிய வரியை விட அதிகமாக வசூலித்து தங்களுடைய பணியை செய்து வந்தார்கள். இதை பார்த்த மக்கள் இந்த வரி தண்டுபவர்கள் மாபெரும் பாவிகள் என்றும் அவர்களை கருதி வந்தார்கள். வரி வசூலித்து கொண்டிருந்த மத்தேயுவை தான் இயேசு அழைத்து அவரோடு விருந்துண்டார். உண்மையான மனமாற்றம்தான் மகிழ்ச்சியை தருகிறது என்பதை ஆண்டவர் சுட்டி காட்டுவதற்காகவே பாவிகளை மனமாற்றிய பிற்பாடு அவர்களோடு விருந்துண்டார் என்பது தெள்ள தெளிவு. ஆக மனமாற்றம் என்பது கடந்த கால இன்பத்துக்கான வேட்கை விட்டுவிட்டு மாறாக மகிழ்ச்சிக்கான ஒரு நிறைவை, ஒரு வாய்ப்பை பெற்றுக்கொள்வது. வெளியில் மகிழ்ச்சியை தேடுவதல்ல, நமக்குள்ளே இறைவன் தந்திருக்கக்கூடிய மனமகிழ்ச்சியை தேடுவதுதான் மனமாற்றமாக இருக்கிறது.